அவையோர்க்கும் சபையோர்க்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஸ்ரீரங்கம் தொகுதியோட மக்கள் நீதி மையத்தோட பிரதிநிதி. நான் 2023இல் நான் மாவட்ட செயலாளராக வந்து தலைவர் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. என்னுடன் இந்த நிகழ்வில் வந்து துணைச் செயலாளர் பாலசுப்ரமணியன், மகளிரணி செயலாளர் சுமதி மேடம், சகோதரர் ராஜ்குமார் லூயிஸ், நண்பர் கார்த்திகேயன், தினகரன், செந்தாமர்கண்ணன், சுதர்சன் ஆகியோர் கலந்து கொண்டு உள்ளார்கள். இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து இங்கே பதிவு பண்ண விரும்புகிறேன். டோட்டலாக கான்ட்ரவர்ஷியாக பேச போகிறேன். என்னென்னா, தலைவர் வந்து கலைத்தாயின் தலைமகன். கலைத்துறையில் வந்து அவர் சாதிக்காத விஷயமே கிடையாது. கலைத்துறையில் தமிழ் சினிமா இல்லை, இந்திய சினிமா இல்லை, உலக சினிமா இல்லை, அவரை தான் வந்து முதன்மையாக வந்து உலகம் ஃபுல்லாக பேசுகிறாங்க. ஆனால் அரசியல் அப்படிங்கிற எடுத்துக்கும் போது அந்த இடத்துக்கு நம்ம தலைவரை நம்ம கொண்டு வரணும். அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா தலைவர் தான் ரத்த தானத்தை நடிகராக இருக்கும் போதே ரத்த தானத்தை முன்னெடுத்தார், உடல் தானத்தை முன்னெடுத்தார், கண் தானத்தை முன்னெடுத்தார். அவர் முன்னெடுக்காத விஷயங்களே கிடையாது. எய்ட்ஸ் விழிப்புணர்வு ஆகட்டும், பல்வேறு சமூக பிரச்சனைகளுக்கு வந்து அவர் வந்து ஒரு தூண்டுதலாக இருந்திருக்காரு, முன்மாதிரியாக இருந்திருக்காரு. ஆனால் அரசியலை பொறுத்த வரைக்கும் நம்ம அவரை 4 சீட்டு 40 சீட்டுக்கு வாங்குன்னு சொல்லி குறுகிய வட்டத்தில் அழைக்கக்கூடாதுங்கிறது என்னோட தாழ்மையான கோரிக்கை. அவர் மகாத்மா காந்தியின் பேரன், பெரியாரின் வழிவந்தவர். அவர் மகாத்மா காந்தி கள்ளுக்கடைக்கு எதிராக போராட்டம் பண்ணும்போது தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் அவருக்குள்ள விவசாய தோட்டத்தில் இருந்த பல்லாயிரக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டினார். அதுதான் தொண்டன். அதே மாதிரி வட்டிக்கு எதிராக மகாத்மா காந்தி குரல் கொடுக்கும்போது பல லட்சம் வட்டிக்கு வந்து கொடுத்துருந்தார் பெரியார். அவ்வளோ புரோட்டி கிழிச்சு போட்டார். பெரியாரை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி நம் தலைவரை பெரியார் இடத்துக்கு, அதாவது வாலி சொன்னார், கமலஹாசன் சினிமாவில் 200 வருஷம் வாழ்வான் அப்படிங்கிற விஷயத்த ஆழமாக பதிவு பண்ணார். நம்ம கமலஹாசன் அரசியலில் 200 வருஷம் இல்லை, அரசியல் இருக்கிற வரைக்கும் வாழ்வார், அவர் கருத்து எதிரொலிக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆழமாக சொல்லணும். அதுக்கு இந்த தேர்தல் அரசியல், வாக்கு அரசியல் சரிப்பட்டு வராது சார், வராது, வரவே வராது.
நான் திருச்சி குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தில் பொருளாளராக பொறுப்பு வகித்து வரேன், இப்போ வரேன். அதே மாதிரி தலைவர் தன்னெழுச்சியாக 2018இல் அரசியல் இயக்கம் கண்டபோது ஐயா அப்துல் கலாம் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கும் பொழுது தன்னெழுச்சியாக பல லட்சம் தொண்டர்கள் மக்கள் நீதி மய்யத்தில் இணைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன். இன்ன வரைக்கும் மக்கள் நீதி மய்யத்தை பயணித்து வரேன். நான் கிழக்கு தொகுதியில் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கேன், பொருளாளராக இருந்திருக்கேன். இப்போ ஸ்ரீரங்கம் தொகுதியில் மாவட்ட செயலாளராக இருக்கேன். 2019 எம்பி எலெக்ஷனில் போட்டி போட வாய்ப்பு கிடைச்சேன், கேட்டேன், வாய்ப்பு கொடுக்கல. 2021 சட்டமன்ற தொகுதியில் வாய்ப்பு கேட்டேன், வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஆனால் 2023இல் ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதிக்கு என்னை லால்குடிக்கும் சேர்த்து மாவட்ட செயலாளராக போடும் பொழுது அந்த இடத்துல மற்ற தொண்டர்கள்லாம் முன்னுதாரணமாக இருக்கணும்னு சொல்லிட்டு கவுன்சில் எலெக்ஷனுக்கு நான் போட்டிட்டேன், முன்மாதிரியாக போட்டிட்டேன். அந்த ஏரியாவில் ஸ்ரீரங்கம் சுற்றி கமலஹாசன் ஏற்றுக்கவே மாட்டாங்க. டோர் பை டோர் போயிருக்கோம் நாங்கள். 13,000 வாக்குகளை இது பண்ணியிருக்கோம். ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். அந்த மக்களிடம் போய் கமலஹாசனையும் நேர்மையும் பற்றி பேசியிருக்கோம். கமலஹாசனால் நேர்மை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் என்னோட தாழ்மையான கோரிக்கை சார், இந்த 4 சீட்டு 40 சீட்டு அதெல்லாம் வேண்டாம் சார். உங்களுடைய கொள்கைகள் 200 ஆண்டுகள் பிரதிபலிக்க வேண்டும் சார். பெரியார் வகுத்த பாதையை நீங்கள் பயணிங்க சார். நீங்கள் தேர்தல் வேணாம் சார், வாக்கு வேணாம் சார், உங்களுக்கு நாங்கள் நிற்கிறோம் சார் நாங்கள். அதனால் தயவு செய்து ஒரு நல்ல முடிவு எடுங்க சார். ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை தயவு செய்து மன்னிக்கணுங்கிறது கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.